விதைகள் இயக்கம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பக்கம் ரெண்டரை ஏக்கரில் பேரிச்சம்பழம், இந்த பக்கம் ரெண்டரை ஏக்கரில் டிராகன் ஃப்ரூட்ஸ். பெரும்பாலும் வறட்சியான பிரதேசங்களில் வளரக்கூடிய பேரிச்சம்பழம், குளிர் பிரதேசங்களில் வளரக்கூடிய டிராகன் ஃப்ரூட்ஸ் ரெண்டுமே சரி, வட இந்தியாவிலும் குளிர் பிரதேசங்களும் வளரக்கூடிய தாவரங்களை இன்னைக்கு தமிழ்நாட்டில் பரவலாக பல விவசாயிகள் பயிரிட்டு வெற்றிகரமாக நடத்தி வராங்க. அந்த வகையில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டம் தானம் என்ற கிராமத்தில் இருக்கக்கூடிய விவசாயியான திரு குமரவேல் அவர்கள் சுமார் பத்து ஆண்டுகளாக பேரிச்ச மரங்களையும் ரெண்டு வருடங்களாக டிராகன் ஃப்ரூட்டையும் வெற்றிகரமாக பயிரிட்டு நல்ல லாபம் பார்த்து வராரு. அவர்கிட்ட தான் நாம் இன்னைக்கு உரையாட போகிறோம். எப்படி இந்த தாவரங்களை நடவு செய்வது, எப்படி பராமரிப்பது, எப்படி அறுவடை செய்வது முழு தகவல்களை இந்த வீடியோவில் நாம இன்னைக்கு பார்க்கலாம். இதுவரைக்கும் நம்முடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்முடைய புதிய வீடியோக்கள் உடனடியாக உங்களுக்கு வந்துடும். வணக்கம்ண்ணே, உங்களுடைய பெயர், நம்ம இந்த பண்ணை அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த தோட்டம் அமைஞ்சிருக்கக்கூடிய முகவரி என்ன?
ஆ வணக்கம். இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டம் தானம்
தானம் கிராமத்தில் இருக்குது. உங்களுடைய பெயர்ண்ணே?
குமரவேல்.
குமரவேல். இது எத்தனை ஏக்கர் பரப்பளவுண்ணே நம்ம தோட்டம், இந்த வயல்?
ரெண்டரை ஏக்கர் பேரிச்சை மரம் இருக்குது, ரெண்டரை ஏக்கர் டிராகன் இருக்குது.
மொத்தம் ஒரு அஞ்சு ஏக்கரில் வந்து பயிரிட்டுட்டு வரீங்க.
ம்
இப்போ எத்தனை வருடங்களான பயிரிட்டுட்டு வரீங்க?
பேரிச்சை மரம் பத்து வருஷம் பத்து வருஷம் மரம் ஆகுது இப்போ.
இப்போ இப்போ பத்து பத்து வருஷம் ஆயிடுச்சு பேரிச்சம்பழம் வச்சு.
ம் பத்து வருஷம் ஆயிடுச்சு.
நம்ம டிராகன் ஃப்ரூட்ஸ்ண்ணே இது எப்படி உங்களுக்கு அறிமுகமாச்சு?
ரெண்டு வருஷம் ஆகுது.
ஏன்னா நம்ம சுற்று வட்டாரத்தில் பார்க்குறோம், கிழங்கு வகைகள் பயிரிடுறாங்க, கரும்பு வைக்கிறாங்க. நீங்கள் கொஞ்சம் வித்தியாசமாக யோசித்து பேரிச்சம்பழங்கள், டிராகன் ஃப்ரூட்ஸ்லாம் வச்சுருக்கீங்க. எப்படி உங்களுக்கு அறிமுகம்?
இது அண்ணன் யோசிச்சுட்டு இருக்கிறாரு.
ஓ, யூஎஸ்ஏல இருக்கார்.
ம் அவர் தான் இதை ஐடியா பண்ணி அவர் தான் பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் தான் இதெல்லாம் பண்ணி இது பண்ணுறாரு.
ஓ, இந்த ஐடியா வந்து உங்கள் அண்ணன் மூலியமாக வந்தது.
ம் ஆமாம்,
இப்போ இந்த கன்றுகள் எங்கண்ணா வாங்குனீங்க? நம்ம பேரிச்சம்பழ கன்றுகளும்.
குஜராத்தில் அவர் தான், அவர் மூலியமாக தான், அவர் ஃபோன் மூலியமாக வாங்கி கொடுத்தாரு.
ஓ, பேரிச்சம்பழ கன்றுகள் குஜராத்லேயே இருக்குது.
குஜராத் தான்.
இதில் ஏதாவது வெரைட்டி இருக்குதுங்களா, இல்லை இது ஒரு ரகம் தானா?
ஆ வெரைட்டி இது பரி, இந்த இந்த வெரைட்டி பேர் பரி.
பரின்ற.
ம்
ஏன் இந்த வெரைட்டி தேர்ந்தெடுக்கிறதுக்கு காரணம்?
இதான் நம்ம கிளைமேட்டுக்கு நல்லா இருக்குது, நல்லா மூவிங் நல்லா இருக்குது.
இப்போ வந்து ஒவ்வொரு கன்றுக்குமான இடைவெளி வந்து எவ்வளவு இருக்கணும்?
இருபத்தஞ்சு அடி ஒன்று.
நாலு பக்கமும் இருபத்தஞ்சு அடி இருபத்தஞ்சு அடி அகலம் இருக்கணும்.
ஆமாம் ஆமாம், நாலு பக்கமும் எந்த பக்கம் பார்த்தாலும் நாலு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி.
இதுக்கு அடி உரமாக என்னென்ன நம்ம உபயோகிக்கிறோம் ஆரம்பத்தில்?
அடியில் வந்து எருவு தான், மாட்டு எருவு தான், எருவு ஆட்டு எருவு அதெல்லாம் போட்டு தான் ஃபஸ்ட்டு கன்று நடவு நடணும்.
மாட்டு எருவு, ஆட்டு எருவு. ஃபஸ்ட்டு கடு எத்தனை வயசில் கன்று நம்ம எட்டிருந்து நட்டோம் நாம?
கன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 அடி உயரம் தான் இருக்குது கன்று.
ஒரு அடி உயரம்.
ம்
அது எத்தனை மாத கன்றுகளாக இருக்கும்?
அது தெரில, அவங்களுக்கு டீட்டெயில் கேட்டால் தெரியல, அந்த எத்தனை மாதம் கன்று தெரில.
சரி, இப்போது நட்டு எத்தனை மா வருடங்களில் வந்து காய்கள் வந்து வெளியில் தள்ள ஆரம்பிக்குது?
மூணு வருஷம்.
மூணு வருஷம்.
ம் மூணு வருஷம் காப்புக்கு வந்து.
மூணு வருஷம். இப்போ முதல் கொலை தள்ளினோடனே, ஏன்னா நம்ம இப்போ தென்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா முதல் கொலை தள்ளினோடனே அதெல்லாம் இழுத்து கீழே போட்டுருவாங்க.
ம் அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, அதெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அதெல்லாம் இதில் அந்த பராமரிப்புலாம் இதில் எதுவும் கிடையாது இல்லைங்களா? இதில் வேறு என்னென்ன பராமரிப்பு? இந்த காவாத்து பண்ணுறதெல்லாம் எத்தனை நாளைக்கு ஒரு தடவை பண்ணணும்?
இது தண்ணி வந்து வாரம் வாரம் தண்ணி விடணும்.
வாரம் வாரம் தண்ணி விடணும்.
ம் வாரம் வாரம் கன்ஃபார்ம் தண்ணி விடணும். மூணு வருஷத்துக்கு மேலாம் ஃபுல்லாக தண்ணி நல்லா தண்ணி பாயணும் ஃபுல்லாக.
முதல் மூணு வருஷம் நல்லா தண்ணி பாயணும்.
ஆ மூணு வருஷம் மூணு வருஷம் முடிஞ்சிச்சுன்னா தண்ணி கண்ணில் வந்து தண்ணி அதிகமாக இருக்குது.
ஆ,
மரம் பெருசாகிடுச்சுன்னா மூணு வருஷத்துக்கு மேலே காப்புக்கு வந்ததுன்னா தண்ணி வாரம் வாரம் ஃபுல்லாக தண்ணி விடணும்.
இப்போ இந்த பேரீச்சை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் இந்த வறண்ட நில தாவரம் அப்படின்னு வந்து நாங்கள் படிச்சிருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம். சவுதி அரேபியா அது போன்ற தாவரங்கள் தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்.
ம் அதான்
அங்கெல்லாம் அதிக தண்ணீர் பாசன வசதி இருக்காது. ஆனால் இங்கே தண்ணீர் பாசன வசதி வந்து காரணம் என்னவா இருக்கும்?
இல்லை, தண்ணி வசதியெல்லாம் அது கீழே ஜில் ஜில்லுன்னு இருக்கும், மேலே வெயில் கீழே ஜில் ஜில்லுன்னு இருந்தால் தான் பேரிச்சை மரம் நல்லாயிருக்கும்.
ஓ
அங்கே மணல்னால கீழே உங்களுக்கு நல்லா ச அந்த இது இருக்கிறதுனால தான் அங்கே நல்லா வருது.
ஓ அதிக வெயிலும் இருக்கணும், தண்ணியும் இருக்கணும் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம், வெயிலும் இருக்கணும்.
இப்போ வந்து இந்த வெட்டுறதெல்லாம் இருக்குல்லண்ணே, சைடில் கழிக்கிறதெல்லாம், அதெல்லாம் எத்தனை நாளைக்கு ஒரு தடவை வந்து கழிச்சு விட்டுட்டே போவீங்க
ம் வருஷம்தான், ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் அந்த காய் வரும்போது.
காய் வரும்போது?
ம் ஒன்றாவது மாதம் பூ வரும், அந்த டைம் எல்லாம் ஆளை விட்டு க்ளீன் பண்ணி விட்டா ஒன்றாவது மாதம் பூ வந்ததுன்னா கிராசிங் பண்ணணும்.
இப்போ ஆ
அதை
ஓ, கிராசிங்னா என்னென்ன?
ஆண் மகரத்தை எடுத்து அதில் கிராசிங் ஒன்று ஒரு கொலையும் பண்ணணும்.
அப்போ ஒவ்வொரு முறையும் நாம் இதை பண்ணணுங்களா?
பண்ணணும், வருஷம் வருஷம் ஒரு ஒரு முறையும் பண்ணணும்.
ஓ, அப்போனா வேலைகள் பளு வந்து அதிகமாக இருக்கும் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் இருக்குது. ஆமாம் ஆமாம்
ஒவ்வொரு செடிக்கும் ஒவ்வொரு கொலைகளுக்கும் எடுத்து பண்ணணும் இல்லைங்களா? இந்த கொலை தள்ளிடுச்சு, அது வந்து இந்த பழம் வந்து முத்துற பருவத்துக்கு வந்து எவ்வளோ நாளாகும் வர்றதுக்கு?
ஆமாம் பண்ணணும். ம்
நம்ம சாப்பிட்ற பதத்துக்கு
அதான் ஒன்றாவது மாதம் ஒன்றாவது மாதம் வந்தோன்னா ஏழாவது மாதம் சாப்பிட்ற மாதிரி வரும்.
ஒன்றாவது மாதம் வந்து ஏழாவது மாதம் வந்து சாப்பிட்ற மாதிரி வரும்.
ம் ம்
அப்போனா ஏழு மாதம் வரைக்கும் அந்த காயினுடைய வளர்ச்சி அதிலே இருக்கும் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அப்போனா வருடத்துக்கு எத்தனை முறைனா நம்ம அறுவடை பண்ண முடியும்?
ஒரே வருஷம்தான், ஒரே டைட் தான்.
வருஷத்துக்கு ஒரு தடவை தான் பண்ண முடியும் இல்லைங்களா?
ஆமாம், வருஷம் ஒரு டைம் தான்.
இப்போ ஒரு வருஷத்துக்கு வந்து எத்தனை கொலைகள் தள்ளும் ஒரு மரம்? அதிகபட்சமாக எத்தனை தரும், குறைந்தபட்சம் எத்தனை தள்ளும்?
அது இருபது கொலை கிட்ட வரும். நாம் ஒரு பத்து கொலைக்கு மேலே விடக்கூடாது ஒரு மரத்துக்கு.
பத்து கொலைக்கு மேலே விடக்கூடாது.
ம் அது அதில் கட் பண்ணி போட்டுற வேண்டியதான் பூவில்.
அப்போ மீதி அந்த பத்து கொலை நம்ம என்ன பண்ணுவோம்? நாமளே கட் பண்ணி போட்டுக்கணும்.
ஆ ஒரு கட்டு அது ஃபுல்லாக விட்டா என்ன பண்ணுதுன்னா சத்து ரொம்ப இதாகி காயெல்லாம் பெருக்காது, ரொம்ப இதாகாது.
அது ஏன்னா அது காரணம் என்ன?
பத்து கொலை பன்னெண்டு கொலை ஒரு மரத்துக்கு.
ஓ ஓ சத்துக்கள் வந்து அந்த மரம் இழுத்து தர முடியாது அந்த இருபது கொலைக்குமே.
ம் ஆமாம்.
அதனால பத்து குலை குறைஞ்சபட்சம் வச்சுக்கலாம் இல்லைங்களா?
ம் ஆமாம்.
ஆனால் நாங்கள் பேரிச்சம்பழங்களை வந்து இந்த உலர் பேரிச்சம்பழமாக தான் பார்த்துருக்கோம். ஆனால் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி அப்படியே காயாக கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
ம் ஆமாம் ஆமாம்.
இது எப்படி நான் உலர் இதாக மாற்ற முடியுமா, இல்லை அப்படியே காயவே அப்படியே கொடுத்துடலாங்களா?
ஆஹா, இது அவ்வளோதான், இதெல்லாம் எதுவும் மாற்ற முடியாது.
இது காயாக தான் கொடுக்கணும். அப்போ அந்த உலர் ரகமாக வர்றது வந்து வேற ரகங்களா?
ஆமாம், அது வேறு வெரைட்டி, வேறு ரகம்.
ஓ, அப்போ நம்ம வந்து இந்த காயை வந்து காயை தான் நம்ம சாப்பிட முடியும் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். கெமிக்கல் எதுவுமே போடாத அப்படியே இது பண்ண வேண்டியதாக இருக்கு.
இப்போ இந்த பேரிச்சை கொலைகளை பார்த்தோம். அந்த கொலைகள் ஃபுல்லாக வந்து ஒரு வலை கட்டி மூடி வச்சிருக்கீங்க.
ம்
எதுக்காக அந்த வலைலாம் கட்டி மூடி வச்சிருக்கீங்க? எத்தனை நாளில் வந்து அந்த வலையை கட்டணும்? நாம
விலை வந்து ஒரு மாதத்துல கட்டணும். கிராசிங் பண்ணி ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துல கட்டணும்.
ஒன்றரை மாசத்துல கட்டிடணும் நாம வலையை.
ம் கட்டிடணும். கட்டிட்டா அந்த குருவி கொத்தா இருக்கும், வவால் தொல்லை அது வந்து பண்ணா இருக்கும்.
ஓ ம் அந்த குருவிகள்கிட்ட இருந்தும் வவால்கிட்ட இருந்தும் காப்பாத்துறது தான் அந்த வலையை கட்டி வைக்கிறது.
அதுக்கோசரம் தான் அந்த வலையை கட்டி வைக்கிறது. ம் ஆமாம், வலை வலை ஆமாம்.
இப்போ அறுவடை பண்ணும்போது வந்து அப்படியே கொலையோட அப்படியே அறுத்து எடுத்துருவோம் இல்லைங்களா?
அப்படியே வெட்டி அப்படியே கட் பண்ணி எடுத்து வந்துடும்.
ஆனால் இப்போ ஒரு மரத்துல இருந்து ஒரு அறுவடை பண்ணாக்க எத்தனை கிலோ வரைக்கும் நமக்கு கிடைக்கும் காய்கள்?
ம் ஒரு கொலை இருபத்தஞ்சி கிலோ சரசரம் வரும். இரநூத்தம்பது கிலோ இரநூறு கிலோ ஒரு மரத்துக்கு.
இருபத்தஞ்சு கிலோ. ஒரு மரத்துக்கு இரநூறு கிலோ வரும்.
ம் ம் நூற்றி முப்பத்தஞ்சு இருக்குது.
இப்போ நம்ம ரெண்டரை ஏக்கர் இருக்குது. மொத்தம் எத்தனை மரங்கள் இருக்கும் நம்ம கிட்ட? நூற்றி முப்பத்தஞ்சு மரங்கள்.
ம் ம்
ஒரு தோராயமாக கேட்குறேன், வருஷத்துக்கு வந்து எத்தனை கிலோ நம்ம இந்த ரெண்டரை ஏக்கர் நூற்றி முப்பத்தி மூணு மரத்தில் கிடைக்கும்?
அது ஈல்டு இப்போ அதான் ஈல்டு பொறுத்து மரத்துக்கு ஒரு இரநூறு கிலோ வச்சுக்கலாம்.
ஆ,
ஒரு நூறு மரம் முப்பது மரம் அப்படி இப்படி போயிட்டா கூட ஒரு நூறு மரம்.
நூறு மரம்.
ம் ம் ஆமாம்.
நூறு மரத்தோட காய் நிற்கும் இல்லைங்களா? அப்படின்னா ஒரு ரெண்டு டன்னுக்கிட்ட கிடைக்கும் வருஷத்துக்கு.
இல்லை டன் அதிகமாக வரும். ஒரு ம இரநூறு கிலோன்னா என்ன கொஞ்சம் நூறு மரத்துக்குனாச்சு.
அதிகமாக வரும். ஓ ஆமாம்,
ம் இருபது டன்னு சர்வசாதாரணமாக வரும் நல்லா எடுத்தா.
இருபது டன் எடுக்கும்.
ம்
இப்போ ஒரு கிலோ வந்து எப்படின்னு கொடுக்குறீங்க நீங்கள் விலை நம்ம பேரிச்சங்காய்களை?
இரநூத்தம்பது ரூபா இங்கே லோக்கலில்.
லோக்கலில் இரநூத்தி ஐம்பது ரூபா கொடுக்குறீங்க.
ம் மொத்தமான ச மொத்தமாக எடுத்தாங்களா இரநூறு நூற்றி எண்பது, அது மார்க்கெட்டிங் பொறுத்து.
ஓ, மார்க்கெட் ரேட்டு. இதோட விலை ஏற்றம் இறக்கம் அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள்?
அது வந்து இது ஒரே மாதிரி தான், அவங்க விற்கிறவங்களும் ஒரே மாதிரி தான் விற்பாங்க. எல்லாம் இரநூத்தம்பது அந்த மாதிரி தான் கடையில் முந்நூறு வரைக்கும் விற்கிறாங்க.
நடும்போது வந்து ஆரம்பத்தில் நம்ம வந்து ஆட்டெருவு மாட்டெருவுலாம் போட்டு வச்சுருப்போம்.
ம்
அதன் பிறகு வந்து நம்ம என்னென்ன எருக்கள்லாம் கொடுக்கணும், எத்தனை நாளைக்கு ஒரு தடவை கொடுக்கணும், சத்துலாம் வேறு ஏதாவது போடணுமா?
வருஷம் வருஷம் தான், வருஷம் வருஷம் ஓட்டி பில்லு இல்லாத களை இல்லாத எடுத்து விட்டு வருஷம் வருஷம் மாட்டு எருவு ஆட்டு எருவு தான் கலந்து போடணும்.
ஓ, வேற எதுவும் நம்ம போட தேவையில்ல, இதுலேயே போதுமானது இல்லைங்களா?
வேறு வேறு எதுவும் போட தேவையில்ல, எருவே போதும்.
எரு எருக்கள் மட்டுமே போதும்.
எருவு அந்த போரான் பவுட்ரு அந்த மாதிரி ஏதாச்சும் சத்துக்கு போடணும்.
இந்த காய்கள் வந்து உதிர்வதை தடுக்கிறதுக்குன்னு ஏதாவது ஒரு வாய்ப்பு இருக்கா?
அது டானிக்கு, அது டானிக் ஏதாச்சும் அடிக்கலாம்.
ஏன்னா மரம் ஒரு டானிக்கு அடிக்கலாம்.
ம்
வேற என்னென்ன பிரச்சனை இருக்குது நம்ம இந்த பேரிச்சம்பழ மரத்தில்? ஒரு பிரச்சனை இருக்குது, இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னா என்ன இருக்கும்?
அந்த கூ காண்டாமரம் ஒன்று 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 இருக்கும், கூணு ஒன்றுன்னு ஒன்று இருக்கும்.
ஓ, இது தென்னை மரத்துலக்கும் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒன்று இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம், அதே போல் அது போய் அந்த மாதிரி அதை கொஞ்சம் இப்போ பார்த்துட்ருக்கணும்.
ஓ, மரத்தை காலி பண்ணிவிடும் இல்லைங்களா?
அதை கொஞ்சம் விட்டுட்டுமா மரத்தை காலி பண்ணிவிடும். நாங்கள் புதுசுனால ஒன்றும் அந்த அளவுக்கு ட்ரைனிங் ஒரு வருஷமாக தான் ஒன்று ஒன்று கற்றுக்கிட்டு வரோம்.
ஓ
ஒரு வருஷம் வந்து இது வவாலெல்லாம் பிடிச்சி இது பண்ணிடுச்சு.
ம்
ஒரு வருஷம் வந்து ரொம்ப அதிகமாக கொலை விட்டு வேஸ்ட் ஆகிடுச்சு.
ஓ
ஒரு வருஷம் வந்து அதை மெயின்டெனன்ஸ் அதை நாங்கள் நாங்களே கற்றுக்கிட்டனால அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஒரு நாங்களே அனுபவத்தில் அப்படி வந்துக்கிட்டு இருக்கிறோம்.
ஓ இப்போ ஆனால் புதுசாக வந்து பேரிச்சை மரங்கள் வைக்கிறவங்க அப்படின்னாக்க அவர்கள்லாம் என்னென்ன அவங்களுக்கு நம்ம என்னென்னலாம் சொல்கிறது இருக்குது, எதெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க?
ம் முக்கியம் வந்து மரத்தை காப்பாற்றுறது அந்த கூணு ஒன்று தான்.
ஓ
அதை கொஞ்சம் உஷாராக பார்த்துக்கணும். இல்லைன்னா மரம் தோட்டம் காலி ஆகிடும்.
ம்
ஒரு ஒரு மரமும் காலி பண்ணிவிடும். நம்மளுக்கே தெரியாத உள்ளே புகுந்து வண்டு அடித்து காலி பண்ணிவிடும்.
ஆ அந்த அந்த வண்டோட ஒரு அறிகுறி என்னென்ன? அந்த வண்டு தாவரத்தில் இறங்கிடுச்சு அப்படின்னாக்க அதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது?
அது கண்டே பிடிக்க முடியும். சும்மா சின்ன சின்ன ஓட்டை இருக்கும், சின்ன சின்ன ஓட்டை.
ஓ
அதனால எச்சரிக்கையாக மருந்து அடிச்சிடணும்.
ஓ அது வருதோ வரலையோ எச்சரிக்கையாக நம்ம மருந்து போட்டுடணும் இல்லைங்களா?
ஆ இது மா மருந்து அடிச்சிடணும். வருஷம் வருஷம் ஆனால் மருந்து அடிச்சிடணும். அது
இப்போ ஒரு பத்து வருட காலமாக பேரிச்சம்பழம் மரம் வந்து வச்சிட்டு இருக்கீங்க.
ம்
அதிகபட்சம் உற்பத்தினா எத்தனை கிலோ வரைக்கும் வந்திருக்கும் உங்களுக்கு? அதிகபட்சம் உற்பத்தினா இவ்வளோ கிலோ வரைக்கும் எனக்கு வந்திருக்குப்பா அப்படின்னா எத்தனை கிலோ வரைக்கும்?
பத்து டன்னு வரைக்கும் வந்துடுது.
பத்து டன் வரைக்கும் வந்திருக்கு.
ம் போகிற ஒரு மூணு டன்னு ரெண்டு டன்னு அப்படி.
குறைந்தபட்சம்னா மூணு டன் ரெண்டு டன் வரைக்கும். அப்போ இதை நம்ம சமாளிச்சாகணும் இல்லைங்களா?
ம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் இப்போ வந்து ஊடு பயிரை வேறு எதுவும் வைக்க முடியாதுங்களா நம்ம இதில் பேரிச்சையில்?
வைக்கலாம். ரெண்டு பேரும் வச்சு பார்த்தா ஒன்றும் செட் ஆகலை, ஒன்றும் அந்தளவுக்கு வரல.
வருமானம் இல்லை. என்னென்ன பயிர்களாக வச்சு பார்த்தீங்க ஊடு பயிரா?
சேனக்கிழங்கு வச்சோம், கருணக்கிழங்கு வச்சோம், உள்ள வச்சு பார்த்தோம்.
சேனைக்கிழங்கு. ஆ
அது ஒன்றும் அந்தளவுக்கு இல்லை. நெகிழ் அடியில் ஒன்றும் செட் ஆகலை.
நம்ம டிராகன் ஃப்ரூட்ஸ் நான் நானும் இப்போ தான் மரம் முதல்ல அந்த செடியில் பார்க்குறேன். பார்க்குறது களி செடிகள் மாதிரியே இருக்குது.
ஆமாம்.
இது வந்து எத்தனை வருட பயிர்? இது வந்து கண்ணாக வாங்கிட்டு வந்தீங்களா இல்லை விதையாக வாங்கிட்டு வந்தீங்களா?
இது வந்து கண் கண்ணுன்னா கண்ணாவும் வாங்கலாம், கண்ணாவும் தராங்க.
ஓ
நான் வந்து அப்படியே கட் பண்ணி கட்டைங்கன்னு சொல்லி அப்படி ஒரு ஒரு பீஸாக வாங்கிட்டு வந்து அப்படியே வச்சேன்.
ஓ இந்த கட்டைகளை வெட்டி வச்சாலே வந்துருங்களா?
ஆமாம், கட்டைங்களே அது ரெண்டு வருஷம் ஆகிட்டா அதை கவாத்துன்னு சொல்லுவாங்க.
ஆ
அதை அப்படியே கட் பண்ணி அப்படியே கட் பண்ணி வாங்கி வந்து அப்படியே வச்சேன்.
இப்போது நம்ம பேரிச்சம்பழம் மரம் பார்த்தோம், அதை நட்டு வச்சு உரம் போட்டால் மட்டும்ன்ற போதுன்ற இதில் வந்துச்சு. ஆனால் டிராகன் ஃப்ரூட்ஸை பார்த்த வரைக்கும் அது
டிராகன் மிஷின் எப்படின்னா ரெண்டு மாடல் இருக்குது. ஒன்று வந்து தூண் போட்டு போடுறது.
ஓ தூண் போட்டு போடுறது.
ஆமாம், தூண் போட்டு ப பத்து அடிக்கு பத்து அடி கேப் விட்டு தூண் போட்டு தூணில் நாலு செடி வச்சு ஏற்றி விடணும்.
ஓ
ஏற்றி விட்டு போடுற மாதிரி. இது வந்து நாங்கள் இது புதுசாக போட்டுருக்குறோம். ரோப்பு கட்டி இது தூண் மாதிரி போட்டு சால் சாலே ஏற்றி விட்ற மாதிரி. இது வந்து செடி அதிகம் பிடிக்கும்.
ஓ
அது வந்து செடி நாலாயிரம், ஒரு ஏக்கருக்கு வந்து நாலாயிரம் கன்று.
ஆ
அதுக்கு வந்து ரெண்டாயிரம் கன்று, இதுக்கு வந்து நாலாயிரம் கன்று.
ரெண்டாயிரம் கன்று. இதுக்கு நாலாயிரம் கன்று.
ஆமாம், அதிகமாக வரும்.
செடிகள் எண்ணிக்கை வந்து அதிகமாகும் இல்லைங்களா? இப்போ வந்து ஒவ்வொரு செடிக்கும் இடைவெளி எப்படின்னு வச்சுருக்கீங்க?
இது வந்து ரெண்டு அடிக்கு ஒன்று வச்சுருக்குறோம்.
ரெண்டு அடிக்கு ஒரு செடி வைக்கணும் இப்போ.
ரெண்டு அடிக்கு மூணு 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 செடி வச்சுருக்கோம்.
ஆனால் இந்த ரோப்பு செலவு இதெல்லாம் பார்த்தாக்கா ரொம்ப அதிகமான மாதிரி இருக்கு இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம். செலவு சீல் ரோப்பு, சீல் பைப்பு ஏக்கருக்கு நாலு லட்ச ரூபா செலவு வரும்.
ஆ இந்த பழுப்பு இந்த ஒயருக்கு மட்டுமே ஏக்கருக்கு நாலு லட்ச ரூபா.
ஆ நாலு லட்ச ரூபா வரும். ஆமாம்,
இப்போ இந்த ஏக்கரில் மொத்தம் எத்தனை கன்றுகள்னா இருக்கும்?
ஒரு ஏக்கருக்கு வந்து ஐயாயிரம் கன்று கிட்ட இருக்குது.
ஐயாயிரம் கன்று ஒரு ஏக்கரில் இருக்குது. அப்படின்னா எப்படி பார்த்தாலும் ஒரு பத்தாயிரம் கன்றுகள் வந்து ரெண்டரை ஏக்கரில் நம்ம வச்சுருக்கோம் இல்லைங்களா?
ம் இருக்குது. ஆமாம் ஆமாம் இருக்குது. ஆமாம்.
இப்போ ஆனால் இது எத்தனை நாள் வளர்ந்து அந்த பூ வைக்கிறது ஆகக்கூடிய காலம் வந்து எவ்வளோ நாள்?
பூ வந்து வளர்ச்சி ஒன்றரை வருஷம் அது.
ஒன்றரை வருஷம்.
ஆமாம், ரெண்டு வருஷத்தில் காப்பு வரும்.
ரெண்டு வருஷத்துல காய்க்கு வந்துடும்.
வந்துடும் வந்துடும் ரெடி ஆகிடும். ரெண்டு வருஷத்துல வந்துடும்.
அந் பூ ரெண்டு வருஷத்துல பூ வச்சுக்க ஆரம்பிச்சிடும்.
ரெண்டு வருஷத்துலேருந்து முப்பது வருஷம் வரைக்கும் மெயின்டைன்ஸ் பண்ணலாம். முப்பது வருஷம் வரைக்கும்.
ஆனால் இப்போ இந்த ஒவ்வொரு அந்த பாத்தி இருக்கு இல்லைங்களா, அதுக்கு பத்தடி பத்தடி கேப் இருக்கணும் கண்டிப்பாக.
பத்து அடி கேப்பு, பத்து அடி கேப்பு, ஆ பத்து அடி. ம்
ஏன்னா இந்த நீளத்தை இன்னும் குறைச்சிருக்கலாம் இல்லைங்களா? ஏன்னா இந்த செடியோட அடர்த்தி அதிகம் இல்லை.
இது அது இருந்தால் தான் வெயில் நல்லா இருந்தால் தான், இந்த மாதிரி காற்றோட்டமாக இருந்தால் தான் காய் நல்லா பிடிக்கும்.
இதுவும் வெயிலுக்கு ஏற்ற தாவரம் இல்லைங்களா?
ம் ஆமாம்,
இந்த மண்ணுக்கு எப்படி இது கரெக்டாக இருக்குங்களா?
கரெக்டாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இதில் ஏதாவது வெரைட்டி இருக்குங்களா, இல்லை இந்த ஒரு ரகம் தானா?
இதுலேயும் வெரைட்டி இருக்குது. இதில் ரெண்டு வெரைட்டி எனக்கு தெரிஞ்ச ரெண்டு வெரைட்டி இருக்குது.
ஆ,
ஒன்று வெள்ளை, இது பிங்க் கலர் உள்ள இருக்கும்.
Pink colour.
ம் ரெட்டு.
இதுக்கு எதுக்கு நான் பெரும்பாலும் யூஸ் பண்ணுறது எதுக்காக?
இது சுகர் பேஷண்ட்டு, இது நிறையா இது ஆகுதுன்றாங்க டாக்டர் நிறையா. இதுக்கு இந்த பழம் சாப்பிட்டா எந்த ஒரு இதுவுமே கிடையாது, நல்லா உடம்பு இதுக்கு நல்லாயிருக்கும்.
ம். ஓ, இப்போ பூல இருந்து காய்கள் வந்து எத்தனை நாளைக்கு ஒரு தடவை காய்கள் வர ஆரம்பிக்கும்? எத்தனை நாள் கழிச்சு?
ஒரு ஒரு பூ வச்சுதுன்னா ஒரு மாதம் ஆகிடும்.
பூ வச்சா ஒரு மாதம் கழிச்சு தான் நம்ம காய் வரும்.
ஆமாம், காய் ஒரு வருஷம் ஒரு மாதம் ஆகிடும்.
அந்த காய் பழுத்து பழமாவதுக்கான கால இடைவெளி ஒன்றரை மாசத்துல பழம் நம்ம கைக்கு வந்துடும் ரெடியாக.
அதான் ஒரு ஒன்றரை மாதம். ம் வந்துடும் வந்துடும்.
இப்போ வந்து முள்ளு செடிகளாக இருக்குது, இதை பறிக்கும் போது ஏதாவது
கட்டரை வச்சு கட் பண்ணணும், கையில் வந்து க்ளோஸ் போட்டுக்கிட்டு தான்.
க்ளவுஸ் போட்டுட்டு தான் பண்ணணும். அந்த பழத்தை அப்படியே புக்கலாங்களா, இல்லை கட் பண்ணி தான் புக்கணுங்களா?
ஆமாம், கட் பண்ணி தான் எடுக்கணும். அப்படியே போட்டால் அது தோல் மாதிரி உரியும்.
கட் பண்ணி தான் எடுக்கணும். ஓ, கட்டரில் கட் பண்ணிக்கணும் இல்லைங்களா?
கட்டரில் அப்படியே கட் பண்ணி. ம்
ஓகே. இப்போ ஒரு செடியில் வந்து எத்தனை காய்கள் வரைக்கும் வரும்?
ஒரு செடியில் வந்து பத்து காய் வரும், பத்து பழம் வரும்.
பத்து காய்கள் வரும்.
ம் ம் பத்து பழம்.
பத்து, ஒரு செடியில் பத்து பழம் வரும். வருஷத்துக்கு எத்தனை தடவை இது காய்கள் காய்க்கும்?
ஆறு மாதம். இது அதே போல் தான் ஒன்றாவது மாதம் வந்ததுன்னா ஏழு எட்டாவது மாதம் வரைக்கும் இருக்கும்.
ஓ, இதுவும் ஏறத்தாழ ஒரு வருட பயிர்.
ஆறு மாதம் இருக்கும். ஆமாம், இது வந்து ஆறு மாதம் வந்துக்கிட்டே இருக்கும்.
அப்போ ஒரு ஆறு மாதம் வரைக்கும் காய்க்கும்.
அது வந்து ஒரு பேரிச்சை மரம் வந்து ஒரே வருஷம் ஒரு டைம் தான் இது.
ஓ,
இது ஆறு மாதம் அப்படியே தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும்.
தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். ஒரு செடி இப்போ ஆறு மாதம் வச்சதுன்னா அடுத்த ஆறு மாதம் அது ரெஸ்ட்டில் இருக்கும். அந்த மாதிரிலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதுக்கு அடி உரம்லாம் என்னென்ன கொடுக்குறீங்க? எத்தனை தடவை கொடுக்கணும்?
இது எருவு தான். எருவு வருஷத்துக்கு ஒரு டைம் தான். களை எடுத்து ஒரு டைம் கொடுத்தா போதும்.
இதுக்கும் வருஷத்துக்கு ஒரு தடவை களை எடுத்து கொடுத்தா போதும்.
ஆமாம், கொடுத்தா போதும்.
அது என்னென்ன எருக்கள்லாம் இதுக்கும் யூஸ் பண்ணுறீங்க?
இது கோழி எருவு போடலாம்.
ஓ,
கோழி எருவு தான் மெயின் போட்டுருக்குறோம்.
கோழி எருக்கள் தான்.
ம்
ஆனால் இதில் வந்து வேற ஏதாவது இதில் பூச்சி தாக்கம், நோய் தாக்கம் ஏதாவது இதில் ஏதாவது சவால்கள் இருக்கா?
வரும், இது வரும். ஆனால் எங்களுக்கு ஆனால் இது வரைக்கும் வரல.
ஆஹா.
லைட்டாக முன்ன ஒரு தாட்டி வந்தது, அப்புறம் அப்படியே போயிடுச்சு.
ம்
அந்த அழுவுன்னு சொல்லிட்டு தண்டு அழுவுன்னு சொல்லிட்டு ஒன்று வரும்.
ம்
அதில் வந்து
சரி, இப்போ இந்த மழை காலங்களில் ஏதாவது பிரச்சனை இருக்குமா இந்த செடியில்?
அது ஒன்றும் இல்லை.
அதெல்லாம் ஒன்றும் இருக்காது இல்லைங்களா?
மழை காலத்துல நல்லாவே இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மழை காலத்தில் இன்னும் நல்லாயிருக்கும்.
வெயில் நாளில் தான் அந்த இது வரும்.
ஓ, ஆனால் இப்போ இந்த பழம் வந்து எந்த சீசனில் எந்த மாதங்களில் வந்து இந்த பழம் வந்து கரெக்டாக காய்க்கும்?
வெயிலில் தான். மூணாவது மாதம் தான் நல்லா காய்க்கும். ஒன்றாவது மாதம் போதும்.
மூன்றாவது மாதம்னா மார்ச் மாதத்துலேருந்து காய்க்க ஆரம்பிக்கணுங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மார்ச் மாதத்துலேருந்து எந்த மாதம் வரைக்கும் இதோட சீசன் இருக்கும்?
மார்ச் மாதத்துலேருந்து மூணாவது மாதம்னா எட்டாவது மாதம் வரைக்கும் இருக்கும்.
எட்டாவது மாதம் வரைக்கும் இருக்கும்.
எட்டு எட்டு ஒம்பது வரைக்கும் இருக்கும்.
ஒன்பது மாதம் வரைக்கும் காய்ச்சலும் இருக்கும்.
ம் இருக்கும். ம் ம்
ஒரு செடியில் பத்து பழம் நீங்கள் இப்போ வந்து ஒரு ஒரு ஏக்கரில் வந்து குறைஞ்சது வந்து ஒரு நாலாயிரம் செடி இருக்குது.
நாலாயிரம் செடி. ம்
அப்போனா ஒரு கிலோ கணக்கில் இதை நீங்கள் கொடுக்குறீங்களா? எத்தனை கிலோ வரைக்கும் நமக்கு கிடைக்குது ஒரு ஏக்கரில்?
ஒரு ஏக்கரில் வந்து பத்தாயிரம் பத்து டன் வரும் ஒரு ஏக்கருக்கு வருஷத்துக்கு.
ஒரு ஏக்கருக்கு பத்து டன். இது நம்ம கிலோ கணக்கில் கொடுத்துட்ருக்கோமா இல்லை பீஸ் கணக்கில்?
ம். கிலோ கணக்கு தான், கிலோ கணக்கு தான்.
கிலோ எவ்வளோ ஒன்று கொடுக்குறீங்க? நம்ம இங்கே வந்து வாங்குறவங்களுக்கு எவ்வளவு, வெளியில் கடைங்களுக்கு?
கிலோ வந்து இங்கே வந்து வாங்குறவங்களுக்கு இரநூறுவா.
ஒரு கிலோ இரநூறுபா இங்கே வந்து வாங்குறவங்களுக்கு.
ம். வெளில மொத்தமாக இதில் கொடுத்தா நூற்றி எண்பது, நூற்றி எழுபது அந்த மாதிரி.
ஓ, இருபது ரூபா முப்பது ரூபா கம்மி பண்ணி கொடுப்பீங்க.
இருபது ரூபா முப்பது ரூபா கம்மி பண்ணி கொடுப்போம். மொத்த ரேட்டு மொத்தமாக எடுத்துகிட்டு போகிறவங்களுக்கு.
ஆனால் இப்போ பேரிச்சம்பழமாக இருந்தாலும் சரி, நம்ம டிராகன் ஃப்ரூட்ஸாக இருந்தாலும் சரி, ஒரு பெரிய அளவிலான முதலீடு வந்து போட்டிருக்கீங்க.
ஆமாம். ம்.
இதற்கேற்ற வருமானம் வந்து நம்மள இதில் எடுக்க முடியுமா?
ஆ அதெல்லாம் எடுத்துடலாம்.
இப்போ நம்ம இந்த டிராகன் ஃப்ரூட்ஸை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக எத்தனை டன் வரைக்கும் நமக்கு கிடச்சிருக்கு?
ம். இப்போ தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங். இந்த வருஷம் தான் எங்களுக்கு ரெண்டு வருஷம் ஆயிருக்குது.
ஒரு ரெண்டு வருஷம் ஆகி இப்போ தான் முதல்ல காய்கள்லாம் வைக்கிது.
ம். ஆமாம். இப்போ நாங்கள் ரெண்டு டன்னு நாங்கள் எடுத்துருக்கோம்.
இது வரைக்கும் ஒரு எத்தனை கிலோ தோராயமாக அறுவடை பண்ணியிருப்பீங்க?
இப்போ ரெண்டாயிரம் கிலோ எடுத்துருக்குறோம்.
ரெண்டு டன் எடுத்திருக்கீங்க, ரெண்டாயிரம் கிலோ.
ம்.
ஓகே. இதில் மார்க்கெட்டிங்லாம் எப்படின்னு இருக்குது? நம்ம உள்ளூரில் கொடுக்குறீங்களா இல்லை வெளியில் இதற்குன்னு எங்கேயாவது கொண்டு போகிறீங்களா?
உள்ளூரில் ஓரளவுக்கு போயிட்டு இருக்குது. இதான் வெளியூரில் மார்க்கெட்டிங் நல்லாவே இருக்குது. கோயம்பேட்டிலாம் நல்லாவே இருக்குது.
இப்போ நாமளே பறித்து பேக் பண்ணி ஏற்றி அனுப்பிடணுங்களா?
ஏற்றி அனுப்பிடணும். ஆமாம், ஏற்றி அனுப்பி
இல்லை டிரான்ஸ்போர்ட்டு செலவுகள் அதெல்லாம் நம்மளுதுங்களா இல்லை அவர் வாங்குபவர்கள் அதெல்லாம் நம்மளுது ஏற்றி அனுப்புறதோட வரைக்கும்?
அதெல்லாம் நம்மளுது தான். அதெல்லாம் நம்மளுது தான். ஆமாம். அங்கேயும் இரநூறுவா விற்கும் ஒரு டைமில்.
ஓ, அங்கேயும் இதுக்கு ஏதாவது சீசன் டைம் விலையேற்றம் அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா?
இரநூறுவா எடுக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு.
இதுக்கு
ஆ இதுக்கும் கிளைம்பு தகுந்த மாதிரி தான். வெயில் எந்த அளவுக்கு அடிக்குதோ அந்த அளவுக்கு விலை நம்மளுக்கு கிடைக்கும் கிடைக்கும்.
விலை நல்லா கிடைக்கும். அப்போ வெயில் டைமில் வந்து விளைச்சல் அதிகமாக இருக்குங்களா இல்லை மழை டைமில் விளைச்சல் அதிகமாக இருக்குமா? நமக்கு விளைச்சல் நல்லாயிருக்கும்.
வெயில் டைமில் விளைச்சல் நல்லாயிருக்கும், ஒன்றும் பிரச்சனை. ம்.
இப்போ நாம் வந்து அந்த பேரிச்சம்பழம் வந்து கிராசிங் பண்ணணும்னு சொன்னீங்க, இதற்கு எப்படின்னு?
இதுக்கு எதுவுமே ஆ எதுவுமே எதுவுமே கிடையாது.
இதுக்கெல்லாம் கிடையாது. இந்த பழம் வந்து பழுத்துருச்சு அப்படின்னு நம்ம எதை வச்சு சொல்லுவோம்?
அதான் கலர் இந்த ரெட்டு வந்துடும். இந்த இந்த ஒரு பச்சையாக இருந்து ம் பச்சையாக இருந்து அந்த மாதிரி ரெட் ஆகிடும்.
ஆமாம், பச்சை கலரில் இருக்குது. அந்த ரெட் கலரில் வந்துச்சுன்னா பழுத்துருச்சு, நம்ம அறுவடைக்கு ரெடி பண்ணிடலாம்.
பழுத்துச்சு
வந்து நம்ம பேரிச்சம்பழமும் சரி, நம்ம டிராகன் ஃப்ரூட்ஸும் சரி, மண் ரகம்னு ஏதாவது ஒன்று இருக்கா? அதை நம்ம ஏதாவது மண் பரிசோதனை ஏதாவது பண்ணணுமா?
பண்ணணும், கன்ஃபார்ம் பண்ண பண்ணோம்.
மண் பரிசோதனை கண்டிப்பாக பண்ணணும்.
ம் பண்ண நாங்கள் பண்ணோம் ஃபஸ்ட்டு.
ஓ
எந்த அளவுக்கு வந்து ஒரு அஞ்சு அடி ஆறு அடி வரைக்கும் பேரிச்சை மரத்துக்கு வந்து உள்ளே வந்து பாறை செட்டு இருக்கக்கூடாது.
ஓ
அந்த மாதிரி மண் நல்லா இருந்ததுன்னா நல்லா இருக்கும். மரம் வந்து வளர்ச்சி நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும்.
எந்த ரகமான மண் வந்து இதுக்கு ஏற்றதுண்ணே நம்ம டிராகன் ஃப்ரூட்ஸுக்கும் அதுக்கு?
மண் வந்து செம்மண்ணா கருமண்ணா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஓ
மணலோ பிரச்சனை கிடையாது. பாறை வந்து அஞ்சு அடி கீழே இருக்கணும். கீழே அஞ்சு அடி ஆறு அடி ஒன்றா உள்ள செட்டு வந்து மண் அதுக்கு கீழே வரைக்கும் கொஞ்சம் லூஸாக இருக்கும், நல்லாயிருக்கும், மரம் நல்லாயிருக்கும்.
ஓ அப்போ தான் அந்த பேரிச்சை மரங்கள் நல்லா வேர் விட்டு போகும் இல்லைங்களா?
ட்ராகனுக்கு பிரச்சனை இல்லை.
டிராகனுக்கு பிரச்சனை இல்லை. அது இதனுடைய வேர்கள்லாம் ஒரு ரெண்டு அடி ஆழம் வரைக்கும் போகுங்களா?
டிராகன் இது ரெண்டு அடிலாம் போகாது.
ம்.
ஒரு நீட்டு அகலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு அடி போகும்.
ஆனால்
ஆழம் வந்து போகாது. இது ரொம்ப மேலே தான் இருக்கும் வேர், மேலோட்டமாக தான்.
மே வேர்கள் மேலோட்டமாக இருக்கும். ஆனால் இப்போ இந்த ஒரு ஆயுட்காலம் எவ்வளவு? நம்ம டிராகன் ஃப்ரூட்ஸ் வந்து எத்தனை வருடங்கள் வரைக்கும் நமக்கு வந்து பலன் தரும்?
முப்பது வருஷம் சொல்லிருக்காங்க.
முப்பது வருஷம் சொல்லியிருக்காங்க ஒரு செடி.
ம் முப்பது. ஆ ஒரு செடி முப்பது வருஷம் அதை கட் ஆமாம், அது கவாத்து கட் பண்ணிக்கிட்டு முப்பது வருஷம் இருக்கும்.
அப்போ ஒரு தடவை பயிரிட்டால் முப்பது வருஷம் வரைக்கும் அதை நம்ம அறுவடை எடுக்கலாம். முப்பது வருஷம். நம்ம பேரிச்சம்பழம் எத்தனை வருடங்கள் வரைக்கும் நமக்கு சொல்லியிருக்காங்க?
அது நூற்றி முப்பது வருஷம் சொல்லுறாங்க.
நூற்றி முப்பது வருஷம் வரைக்குங்களா?
ம்.
நமக்கு பின்னாடி வர சந்ததிகளும் அதை பயன்படுத்தலாம் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ரொம்ப நன்றிண்ணே. இந்த பேரிச்சம்பழமாக இருந்தாலும் சரி, டிராகன் ஃப்ரூட்ஸாக இருந்தாலும் சரி, ஒரு நல்ல பயனுள்ள தகவல் சொல்லியிருக்கீங்க.
ஆ. ம். ஆ சரி.
ரொம்ப நன்றி.